அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back three roses smiley. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி லாப்பா தாங்க செய்ய போகிறோம். பசங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி செய்யலாம் பார்த்துலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம எப்போவுமே ரொட்டிக்கு நம்ம மாவு பிசைவோம், அந்த மாதிரியே மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே பிசைஞ்சு எடுத்து வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே மசாலா வைக்க போகிறோம். மசாலாவுக்காக நம்ம வந்து ஒரு நாலு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அதையும் வாணலில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இது கூட மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அப்புறம் மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இது கூட ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணிக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ சிக்கன் பொரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ பாதி லெமன் சேர்த்துக்கலாம் இது கூடவே. இது கூட மல்லித்தழை கொஞ்சமாக தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு சிக்கன் மசாலா. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உருண்டை போட்டு எடுத்துக்கலாம். மாவை வளட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் உருண்டை போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ வளட்டி எடுத்துக்கலாம். எந்த சைஸ்க்கு வேணுமோ உங்களுக்கு ரொம்ப பெருசாக வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், இதை விட சின்னதாக வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த சைஸ்க்கு அளவுக்கு நான் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வளட்டிக்கலாம். இந்த மாதிரி வளட்டிட்டு மடிக்கிற அளவுக்கு நல்லா வளட்டிக்கோங்க. எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வட நல்லா வளட்டி எடுத்துக்கோங்க. நல்லா வளட்டி எடுத்துகிட்டு இந்த மசாலா நம்ம செஞ்சு வச்சுக்கிறோம் சிக்கன் மசாலாவை இது கூட உள்ளே வச்சு நல்லா மூடிடுங்க. இந்த பக்கமும் அந்த பக்கம் மூடி நாலாக மடிச்சிடுங்க. இந்த மாதிரி நாலாக மடித்தாச்சு. நல்லா மடித்து இந்த மாதிரி நாலு சைடும் வந்து அழுத்தி விட்டு மடித்து வச்சுடுங்க, வெளியே வராத அளவுக்கு. திருப்பியும் இன்னொன்று அதே மாதிரியே நம்ம வளட்டிக்கலாம். அதே மாதிரியே வளட்டி அடுத்ததையும் அந்த மாதிரியே வச்சுக்கலாம் மடித்து விட்டு.
அதே மாதிரியே மசாலாவையே உள்ளே வச்சு நல்லா இந்த பக்கமும் அந்த பக்கமும் மடித்து விட்டு நாலு பக்கமும் மடித்து எடுத்தாச்சு. இது அதே மாதிரியே இதையும் மடித்து வச்சாச்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு வாணலில் நெய் ஊற்றிக்கலாம். நெய்யை ஊற்றி நம்ம வந்து இதை போட்டுக்கலாம். போட்டு இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. அடுப்பை ஸ்லோவாக வச்சு நல்லா திருப்பி விட்டு எல்லாமே நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த இந்த அளவுக்கு நான் வந்து பொரித்து எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். நல்லா கோல்டு கலர் நல்லா சாஃப்டாக பொரிஞ்சிடுச்சு. ரொம்ப தீயும் வைக்கக்கூடாது, சாஃப்டாக இருக்கணும். பாருங்கள், இதை பிரித்து பார்க்கலாம் எப்படி இருக்குது பாருங்கள். உள்ள மசாலாவோட நல்லாயிருக்கும். நம்ம வந்து இதுக்கு எந்த தொட்டுக்கையும் தேவையில்லை. நம்ம இதையே நம்ம வந்து அப்படியே பிரித்து சாப்பிட்லாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பசங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தனாக்கா ஒன்று மட்டும் பத்தாதுங்க, பசங்களுக்கு இன்னும் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Please subscribe my channel. Bye. இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன்.